ஹாய், என்ன சாந்தை, என்ன கருகுன? இங்க பாருங்க, நல்ல தோசை சுட்டு கொடுக்குறேன், நல்ல தோசை சுட்டு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க உறவுகளே. தயவு செஞ்சு நம்பாதீங்க. அம்புட்டு கருகுன தோசையாதான் எனக்கு வந்துகிட்டு இருக்குது. அதுவும் சித்திர வருஷ பிறப்பதுமா மொத மொத ஒரு தோசை ஊத்தி கருகுன தோசையை ஊத்தி கொடுப்பாங்களா யாராச்சும்?
இல்ல, தோசைய ஊத்தி வச்சுட்டு சேச்சி கூப்பிட்டாங்களேன்னு போனேன். அவங்க வீட்டுல கொஞ்சம் விருந்தாளி வந்திருக்காங்க, அவங்கள அவங்கள பாக்குறதுக்காக போனேன்.
ம், கறி போச்சு.
கருகுன தோசையை நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம்,
அப்போ ஊத்துனது மறந்துட்டேங்க. வந்தது போடினாங்க, அதுதான் போனேன். ஏன்னா அவங்க அவங்களோட சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்கன்னு அறிமுகப்படுத்தினாங்க.
ஓ,
இப்போ போடிட்டு வந்து தோசையை திருப்பிக்கிட்டு இருந்தே வந்துட்டாரு. அதுக்குள்ள இவருக்கு மூக்கு வேர்த்துருச்சு. வந்து
இல்லாட்டி இது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறாது. ஏன்னா அது அப்படியே எடுத்து ஒரு நாய்க்கு போயிருக்கும், இல்ல இவங்க சத்தம் இல்லாம எதுலயாச்சும் வச்சு இவங்க சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. அதுதானே உண்மை. ஏமாப்பா என்னம்மா அப்படி போன் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு நீ பாட்டு கொஞ்சம் கூட ஒரு மதிப்பு இல்லாம நீ பாட்டுக்கு தோசை சுட்டுக்கிட்டு இருக்கிற?
ஒண்ணுதே கருகி போச்சு. இந்த அடுத்தது உங்களுக்கு நல்லா ஊத்திட்டு வரேன். ஏன்னா ஓகே ம் சரி.
ம், தோசை ஊத்தி வச்சிருக்க.
நீங்க
சரி, தோசைக்கு என்ன வச்சிருக்கிற?
தக்காளி சட்னி இருக்குங்க, தேங்காய் சட்னி இருக்குங்க, நேத்து கொஞ்சம் வச்ச சாம்பாரும் இருக்கு.
பர்றா. ம்,
சாம்பார் இல்ல, முட்டை குழம்பு வச்சோம். அது இல்லாம முந்தானத்து வச்சு சாம்பார் வச்சிருக்கு.
முந்தா நேத்து போன வாரம் வச்சது எதுவும் இல்லையா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
எது வச்சிருந்தா என்ன, டேஸ்டா கெடாம இருந்தா வேஸ்ட் ஆக்காம சாப்பிடணும்.
எனக்கு வேண்டாம், எனக்கு சாம்பார் வேண்டாம். இப்ப இன்னைக்கு வச்சது என்ன சட்னியும் ரெண்டு சட்னி இருக்குல்ல, ஆஹ் அது போதும் மத்தியானத்துக்கு.
ஆஹ் மத்தியானத்துக்கு நம்ம எதுக்கு சமைச்சுக்கிட்டு, ஒண்ணுக்கு மூணு வீட்டுல கூப்பிட்டுருக்காங்க. ஏதாவது ஒரு வீட்டுல போய் மத்தியானம்
இல்ல நாலு வீட்டா கூப்பிட்டு இருந்தா கூட ஆளுக்கு ஒரு வீட்டா பிரிச்சு எடுத்துக்கிட்டு போயிடலாம்.
அப்படி செட் ஆகக்கூடாது.
ஆஹ்
குடும்பமா உட்காந்து சாப்பிட்டாதே யார் இலையிலயாவது மிச்சம் இருந்தா எடுத்து போட்டு நம்ம தின்றலாம்.
அப்ப காலையிலே இந்த வீட்டுக்காச்சும் வைக்க, சாயந்தரம் மூணு மத்தியானம் மூணு வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா எந்த வீட்டுக்கு போறது?
மத்தியானம் மூணு வீட்டுல கூப்பிட்டுருக்காங்க நமக்கு.
ஒண்ணு செய்வோம், பன்னெண்டு மணிக்கு ஒரு வீட்டுக்கு போவோம், ஒரு மணிக்கு இன்னொரு வீட்டுக்கு போவோம், ஒரு ரெண்டு ரெண்டரை வாக்குல இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு
இல்ல நான் அப்படி சொல்லல. மத்தியானம் ஒரு வீட்டுல நான் சொல்லிட்டே சாயந்தரத்துக்கு வர்றேங்கன்னு ஒரு வீட்டுல சொல்லியிருக்கேன் மத்தியானத்துக்கு வர்றேங்க.
இன்னொரு வீட்டுல நைட்டுக்கு வாங்கி வச்சுக்குவோம். என்ன
இல்ல இல்ல வேண்டாம், போதும். வயிறு தானே நம்ம போதும்னு சொல்ற ஒரே விஷயமே சாப்பாடு தாங்க. அதனால மத்தியம் ஆஹ் எம்பிட்ட சாப்பிட்ற போறோம் சும்மா கம்மியா.
போதும்னு சொல்ற மாதிரியே தெரியலையே. ம், சரி ஓகே. இன்னைக்கு எல்லாரும் சித்திர வருஷ வருஷ பிறப்பதுமா கறி போச்சான்னு பாத்துக்கம்மா.
இல்லடி தங்கா, ஐயோ நான்
இல்லடி தங்கம்னா சொல்லாதம்மா. ஆஹ் எல்லாரும் இன்னைக்கு சித்திர வருஷ பிறப்பதுமா வீட்டுல எல்லாரும் காலைல எழுந்து கோயிலுக்குலாம் போயிட்டு வந்திருப்பீங்க, ஆஹ் சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, மசூதிக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. வருஷம் இந்த வருஷம் உங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு ஐயைய சரட்டு சரட்டுன்னு அங்கே ஒருத்தி
இல்லைங்க, நான் ஒரு தோ நீங்க பாக்குறீங்களே தோசையை எப்படி உடையாம சுட்டுறலாமேன்னு பார்த்தேன். கரடக்கு
உடையாமவா தோசையை உடைச்சா எடுப்பாங்க.
அப்படி ஆயிருது, குத்த வேண்டியது இருக்கு.
உம்,
உம்
நீ சுடுற தோசை எல்லாமே அப்படித்தான் இருக்கும்னு எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் நல்லாவே தெரியும்.
பிச்சு தானே வாய்க்குள்ள போடுறீங்க, அப்படியே முழுசாவா போடுறீங்க? பிச்சு கொடுத்தா ஒண்ணு தப்பு இல்லை என்னங்க?
உம், இந்த வருஷம் போன வருஷத்தோட எல்லா கசப்பை தான் சொல்லிட்டோம், கசப்பான நினைவுகள் எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த வருஷம் இனிமையா என்ஜாய் ஃபுல்லா ஆரம்பிப்போம்.
ஆஹ்
அதனால எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும் நாங்களும் வேண்டிக்கிறோம், நாங்க நல்லா இருக்கணும் நீங்க வேண்டிக்கங்க.
நீங்களும் வேண்டிக்கங்க. நாங்க சொல்லலைனாலும் நீங்க வேண்டுவீங்க.
எல்லாருமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
அப்பா படத்து டைலாக் தான் இருந்தாலும் நல்லா தான் இருக்கு.
படத்து டைலாக்கு நம்ம அது நான் அப்புறம் சுட்டுக்கிறேன். நம்ம சோ மேடம் சொன்ன மாதிரி நல்ல டைலாக்.
ஆமா. சோ மேடம் இல்லம்மா, ஜோ.
ஆ ஆ
தேவையில்லாம என் தலைவிய அசிங்கப்படுத்தாத.
ஹலோ
ம்.
இவங்க ஜோதிகா மேடமோட பைத்தியம், அவங்க
பைத்தியம்னா வெறித்தனமான வார்த்தை.
வெறித்தனமான பைத்தியம்.
ம்.
உம் சின்ன பிள்ளையில இருந்தே அவங்களுக்கு ஜோதிகானா ரொம்ப பிடிக்கும்.
ஏய், சின்ன பிள்ளைல அவங்க என்ன வயசான பாட்டியா?
இல்ல அவங்கள இல்ல, இவங்க சின்ன பிள்ளையில இருந்து ஆஹ்
ஆஹ் நான் கா நான் காலேஜ் படிக்கும் போதுல இருந்து அவங்க படிக்க வந்தாங்க, சரி நடிக்க வந்தாங்க. இப்ப வரைக்கும் அவங்க சினி ஃபீல்டுல விட்டு கொஞ்சம் மாறி இருந்தாலும் இப்ப வரைக்கும் மனசுக்குள்ள வேற எந்த ஒரு நடிகையுமே வச்சுக்க கூடாதுன்னு ஒரு ஒரு வெறியோட இருக்கிறேன் நான், தெரியுமா?
ஆஹ் நீங்க வச்சுக்கிறாங்களா அவங்க வச்சுக்கிறாங்களா என்ன ஒரு கொத்த. அவங்கள பிடிக்காதவங்க யாருங்க இருக்கிறாங்க?
ம்.
ஆஹ் அவங்க ஒரு நல்ல ஒரு நடிகை. சரி அதை விடுங்க.
ம்.
உம் நமக்கு எப்பவுமே விஜய் தான், நமக்கு விஜய் தான்.
ம்.
விஜய் அது எங்க முத்துக்கும் இவங்க ஃபேமிலியில எல்லாருக்கும் எல்லாருக்குமே விஜய் தான் பிடிக்குங்க.
கண்டிப்பா ஃபேமிலிக்கே. ம்.
விஜயோட தீவிரை தீவிரை தீவிர ரசிகை நானு.
தீவிரே இல்லை, தீவிர ரசிகை. ஆமா.
ஆஹ் ஏன்
அப்புறம் அக்கா இங்கிலீஷ்ல பேச சொல்லி சொன்னதுக்கு அக்கா இங்கிலீஷ் நல்லா கத்துக்கோங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் தமிழ் தாக்கா உங்க ஸ்லாங் தமிழ் தான் அழகாவும் இருக்கு, அதனால பேசுங்க. இவங்க இங்கிலீஷ் கத்துக்கிற போறத கத்துக்கலாம் மாட்டாங்க.
எங்கேங்க கிளாஸுக்கே விட மாட்டேன்ட்டாருங்க இவர்.
அதுவும் இல்லாம
ரெண்டு விஷயத்தை என்னை கத்துக்க விட மாட்டேங்கிறாரு. ஏன்னு கேட்டா ஆஹ் இன்னும் இவரை விட டெவலப் ஆயிருவேன்னு பொறாம.
ஒண்ணு பைக்கு, இன்னொன்னு இங்கிலீஷ். ம். ஆமா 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 ஆமா. இவ்வளவு பொறாம பட்டிருந்தாக்க டெவலப் ஆக்கி விட்டுருக்காம விட்டுருக்க மாட்டாங்க. உங்களை எல்லாம் பொறாம பட்டிருந்தாக்க சோசியல் மீடியாக்குள்ளே இழுத்து விட்டுருக்க மாட்டேன் தெரியுமில.
அதாவது அதாவது லைக் கிடைக்கணுமே இழுத்து விட்டீங்க, இப்ப வழி இல்லாம மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
லைக் கிடைக்கட்டுமேலாம் இழுத்து விட கிடையாது. ஒரு ஒன்னு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் மாதிரி ஒண்ணு பண்ணி பார்த்தோம், அது எப்படி இருந்துச்சுன்னு நல்லா இருந்துச்சு, அதனால கிளிக் ஆயிருச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமா எப்படியோ இழுத்து விட்டுட்டாருங்க. இப்ப இப்ப இழுத்து விட்டுட்டு வெளியில விடாம உள்ளே விட முடியாம உட்கார்ந்து இருக்கிறாரு.
ம். இப்ப நான் நாரி போய் கிடக்குறேங்க அப்படின்னு சொல்றியா?
சரி இருக்கட்டும்.
ம்.
ஆஹ் எது செஞ்சாலும் நன்மைக்கே செய்திருப்பார் என்று நம்ம எண்ணிக்கொள்வோம்.
ம்.
அதற்காக வர்ண நன்மைகள் தீமைகள் எல்லாத்தையும் பொறுத்து கொள்வோம்.
ஆமா ஆமா
என்னென்ன ரைட்டு. உம் ஆனா என்ன இழுத்தது நாள்ல இருந்து இவர் தான் அடிபட்டு சாகுறாரு பாவ வீடியோக்காக.
ஆமா. இந்த வருஷத்துல ஒரு புதுசா ஒரு எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
என்னென்ன குக்கர்லயும் கம்பளையும் அடி வாங்க.
இந்த வருஷத்துல இருந்து அப்படி இல்லம்மா, அப்படி இல்லம்மா, இந்த வருஷத்துல இருந்து நான் அடி வாங்கி வீடியோ போடுறதை விட நீ உனக்கு அடி கொடுத்து வீடியோ போடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அது விஷப்பரிச்சியாச்சே, அதுக்கப்புறம் போர்க்களம் தொடங்கிருவாங்க.
இல்ல, அதுக்கப்புறம் வர்ற விளைவுகளை நீங்க தான் சந்திக்கணும்னு சொல்றியா?
உங்களை மாதிரி பொறுமையா இருப்பேன்னு நினைச்சு பார்க்க கூடாது.
ம்.
இவர் வலிச்சாலும் அமைதியா இருப்பார். நமக்கு வலிச்சா வேதனை எங்கிட்டாங்கல்ல திரும்பி வருதுன்னு தெரியாது.
நமக்கு அதான், நமக்கு ஒரு கண்ணு போனா எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போடணும்னு நினைக்கிற ஆளு தானே நீ எல்லாம். என்ன நீ எல்லாம் அப்படித்தானே நீ சும்மாவா எனக்கு நோட்டீஸ் விட்ட லவ் பண்ணும் போது?
அதாவது வாழ்ந்தா ஒன்னா வாழ்வோம், செத்தா ஒன்னா சாவோம், அசிங்கப்பட்டாலும் ஒன்னா அசிங்கப்படுவோம். எனக்கு கிடைக்காத பொருள் யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு நினைக்க மாட்டேங்க. எனக்கு கிடைக்காத பொருள் எனக்கானதுன்னு ஊருக்கு தெரியப்படுத்திட்டு எங்கிட்டு வேணாலும் தொலைஞ்சுக்கன்னு சொல்லி தான் நான் வக்கீல் நோட்டீஸ் விட்டேன்.
பாத்தீங்களா?
இல்லைன்னா நல்லவராகவே வேஷம் போட்டு நல்ல வழியா நடிச்சிடக்கூடாது பாருங்க.
ம். அப்படி கிடையாது.
இவங்க வக்கீல் நோட்டீஸ் விட்டுட்டு ஊர்ல ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டோம்னாக்க எவனும் இவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். அப்ப நம்ம ஃப்ரீ.
அதுதான் இல்ல, அதாவது ஊரறிய தெரிஞ்சு போயிரும்.
ம்.
ராஜாவுக்கும் சாந்தாவுக்கும் கனெக்ஷன் இருந்திருக்கு அப்படி அப்படின்னு பேசிக்குவாங்க. அதனாலயே நான் மெனக்கெட்டு அறிமுகப்படுத்தி, அதாவது தெரியப்படுத்தி விட்டுட்டேன்.
ம்.
தெரிஞ்சதுக்கு அப்புறம் பத்து பேருக்கு தெரிஞ்சு பத்து நூறாகும், நூறு ஆயிரம் ஆகும், அப்படியே பப்ளிசிட்டி ஆயிரும். எப்ப நான் அந்த தெருவுக்கு போனாலும் நீ ராசா வச்சிருந்தியா, இல்ல கல்யாணமே பண்ணிட்டு வச்சுட்டு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லலாம்ல தைரியமா.
ம்.
இல்ல இல்ல
பாத்துக்கங்க, மாஸ்டர் பிளான் பண்ணி தான் எல்லா வேலையும் நடந்திருக்கு. நம்ம தான் பாவம் வந்து மாட்டிக்கிட்டு இப்ப முழிக்கணுமா இருக்குது. என்ன இல்லம்மா, மாட்டிக்கிட்டு இப்ப நான் இப்படி நல்ல ஒரு ஆச்சரியத்தோட முழிக்கணுமா இருக்கு.
முழிக்கணுமா?
நல்லா இருக்கிறோமே அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தோட முழிக்கணுமா இருக்குது.
நீங்க இமயமலையிலே போய் தவம் பண்ணியிருந்தாலும் என்னோட அன்பை யாராலையும் கொடுக்க முடியாது.
ம், நிஜமாவா?
ஆமா, அழகான பொண்டாட்டி கிடைக்கலாம், ஒத்துக்குருவேன்.
ம்,
ஆனா ஏன் நான் வச்ச அன்பு யாராலையும் வைக்க முடியாது. ம் சரி, ஓகே.
அது என்னமோ உண்மைதான். ஆனா நீ வச்ச அன்பு ஆஹ் சொல்லும் போல நீ அழகு அப்படின்லாம் கிடையாது. அழகு வந்து நம்ம தலைவர் சொன்ன மாதிரி, தலைவர் சொன்ன மாதிரி அழகுன்றது கண்ணுக்கு தானுங்க, மனசுக்கு இல்லையே அப்படின்னு சொன்ன மாதிரி.
அத நான் தான் நானே சொல்லிக்கிறேன்.
ஐயோ விழுந்துடாத விழுந்துடாத, இன்னைக்கு என்ன ஒரே உம் சரி.
ஹார்ட்டை பிடிச்சுக்கிட்டீங்க.
அந்த மாதிரி நான் வந்து அழகை பார்த்து லவ் பண்ண கிடையாது, உன் மனசை பார்த்தா லவ் பண்ண. இப்போ வரைக்கும் உன் மனசை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நாங்க அப்படியே சும்மா ஆஹ் பழைய நினைவுகளை ஒண்ணு டொபக்கு டொபக்குன்னு குத்தி குத்தி கிளறுனாலும் அது எங்களுக்கு வந்து சந்தோஷத்தை தான் கொடுக்கும்.
அது உங்கள்கிட்ட மட்டும் குத்திக்கிறது இல்லைங்க, நாங்க இடையில இடையில இப்படித்தான் அரட்டை அடிச்சு பேசிப்போம். ஆனா அது சண்டையில முடியும்னு சிலர் நினைப்பாங்க. ஒரு நாள் ஒரு பொழுது கூட எங்களுக்கு சண்டையில அது முடிஞ்சது கிடையாது.
கண்டிப்பா கிடையாது.
எத்தனையோ தவணை அவங்க செஞ்ச செயல்களை நான் சொல்லி காமிக்கும் போது லைட்டா அப்படி பார்த்தாலும் அது மொ வருத்தமா இருந்தா கண்டிப்பா நான் திருப்பி சொல்ல மாட்டேன். அதுக்கு ஜாலியா அவர் திருப்பி கமெண்ட் கொடுத்துருவாரு. அப்ப அடுத்த செகண்டே கொடுத்துருவாரு. ஒரு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு அப்படியே அரட்டை அடிச்சுட்டு விட்டுருவோம்.
அதே மாதிரி நீங்களும் சிரிச்சுக்கிட்டே இன்னைக்கு பொழுத ஓட்டிருங்க. இந்த வருஷம் முச்சு கூட சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நாங்களும் ஆண்டவன் வேண்டிக்கிறோம்.
ஓட்டிருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.